வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
இந்த கபடி போட்டியினை துவக்குவதற்காக முத்தான முதல் பரிசு வழங்கிய ஜல்லிக்கட்டில் சிறந்த காளை வளர்ப்பாளர் திரு மூக்கன் மரார் அவர்களும் மற்றும் நம் ஊர் முக்கியஸ்தர்கள் திமுக நம் சித்தப்பா திரு பாஸ்கர் அவர்களும் மற்றும் மாமா ஆறுமுகம் அவர்களும் தூங்கி வைங்க, தூங்கி வாங்க. மற்றும் மாயாண்டி குடும்பத்தார் மாமா மச்சான் பரமன் சக்திவேல் கவுண்டர் அவர்களும் இந்த கபடி போட்டியினை துவக்கி வைக்க உள்ளார். சித்தப்பா டிஜி தங்கவேலு இங்க உள்ள வாங்க, ஏன் வெளியே போய் வாங்க, வீட்டுக்கு போறோமா, வெளியே உட்கார்ந்துருக்க. உள்ளூர்ல ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா வா, நீ தான் முன்னுருவமா இருக்கணும்.
எங்களுக்கு தண்ணீர் அன்பளிப்பளித்த Sengurichi Suresh Kannan, Abhi communication, Alampatti road அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். எங்களுக்கு தண்ணீர் அன்பளிப்பளித்த
திருச்சி மாவட்டத்தில் ஒரு தலை சிறந்த அணி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு தலை சிறந்த அணி வெள்ளையகவுண்டம்பட்டி.
சென்ற வருடம் முதல் பரிசு பெற்ற அணி.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் விளையாடி கொண்ட வீரர் நம்பர் சார், நம்பர் என்ன சார்? சார் வாங்க சார். தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை பணிபுரிந்த வீரர், ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்தில் சிறந்த ஒரு வீரர். கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். சிறப்புமிக்க ஒரு வீரர் வந்துருவாங்க. தன்னோட ஒரு ஒரு சிறப்பிற்காண்டி ஒரு ஒரு மேட்ச் விளையாண்டு இருக்காங்க. ஒரு சால்வை எடுத்துவாங்க சார். அவரை பாராட்டி சித்தப்பா பாஸ்கர் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் தலை சிறந்த ஒரு கபடி வீரர், தமிழ்நாடு காவல்துறையில் பணிபுரிகின்ற ஒரு வீரர். கைத்தட்டு, கைத்தட்டி உற்சாகப்படுங்க. கைத்தட்டுங்க, கைத்தட்டுனா ஒண்ணும் வழி கிடையாது. டிஜி ப்ரோ கைத்தட்டுங்க. 13 புடிச்சிட்டு அப்படியே இருப்போம், நமக்கு இது இல்ல. கைத்தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
நான் எவ்வளவு உன் சாப்பாடு எனக்கு தரலன்னு வை, நான் வெறும் குண்டையில எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவேன். நான் போதை போட்டேன், நான் 2 கோட்டில் அடிச்சுட்டு வந்துடுவேன். இப்போ
சிறந்த ரைடருக்கான தங்க மோதிரம் காத்து கொண்டே இருக்கிறது. காத்து கொண்டுள்ள பாக்கெட்டு சட்டியில பத்திரமாக இருக்கின்றது. யார் அந்த வீரர்? சிறந்த அணிக்கு ஒரு ஆட்டுக்கிடா. ஏன்னா ஒன்னா ரெண்டானா ஒண்ணும் புரியல. என்ன சோறே திங்கலையா? நேற்று நைட்ல இருந்து 4 நாளா சோறு திங்கலாமா? நான் மேற்கு வங்காளத்துல மேற்கு மாநிலத்துல நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். என்ன பண்றது, ஊருக்காண்ட வந்து வேலை ஓட்டுக்காண்டி வந்திருக்கோம்.
பால்வாடியிலேருந்து 8வது வரைக்கும் அங்கே தான் படித்தேன்.
அந்த டாக்டர் இருக்காங்க முதல்ல எங்க பரத்துங்க, டாக்டர் பரத் எங்க இருக்காப்புல? அதுதான் நம்ம ஆட்களுக்கு ஒரு இது.
அடுத்த கட்ட ஆட்டமாக சொக்கல்பட்டி.
ஏய் எலி, நான் என்னை ஓழு ஓழுமா, இவன் ஓழு ஓழுமா. இங்கே நின்று பாரு, அங்கே போக வேண்டாம். நான் சொல்லிக்கிறேன், நீ இதை மட்டும் பாரு. பாயிண்ட எத்தனை பாயிண்ட்? அவன் திட்டுவான் என்னைய. நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏய், அவர் சோறு வாங்கி கொடுறான், வயிற்ற வலிக்குதுடா.
அதெல்லாம் தரதுக்கு இல்லை.
கை இங்கே பாரு, இந்த கை தானே கட்டுப்பட்டுருக்குது. சோறு வாங்கி கொடுத்துரு, அவங்ககிட்ட பழனம் தோசத்துக்கு.
வாய்ப்பு இல்லை,
இந்த 10 ரூபா சோறாச்சும் வாங்கி
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
போயிட்டான்.
ஏய், கெட்ட சொல்கிறேன், லைவ்ல கேட்டோம்.
என்ன மறுபடி புதூரா? வெறும் புதூர், காளியமங்கலம்.
ஏய் முத்து, டேய்.
Third right.
உங்களுக்கு ரூபாய் 2000 ரொக்க பணம் அன்பளிப்பளித்த எஸ் சுந்தர் அட்வொகேட் பஞ்சப்பூர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சார் வாங்க சார்.
எங்களுக்கு ரூபாய் 2000 ரொக்க பணம் அன்பளிப்பளித்த எஸ் சுந்தர் அட்வொகேட் பஞ்சப்பூர் விழா மேடைக்கு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா வாங்கண்ணே, கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே, ஸ்டேஜுக்கு வாங்கண்ணே.
அவர் மொட்டை அடிச்சுட்டு நிற்கிறார்ல, அவரு சோறு வாங்கி கொடுக்க சொல்லியா பைத்த பதிஞ்சுது. உங்களுக்காக தான் நான் நிற்கிறேன். இந்த பைத்த கிட்ட போடாம இல்லையா? அவர் இதில் பார்த்தவர் ஐபிஎல் அந்த அந்த
எங்களுக்கு 2000 ரொக்க பணம் அன்பளிப்பளித்த செங்குறிச்சி பஞ்சப்பூர் எஸ் சுந்தர் அட்வொகேட் அவர்களை விழா குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் திருச்சி மாவட்டத்தின் சிறந்த டிஃபெண்டர்.
மாப்பிள்ள அவுட்டான பிளேயர் சார் கொஞ்சம் உட்காருங்க சார். அவுட்டான பிளேயர் கொஞ்சம் அவசியம் உட்காருங்க சார். கேள்வி
எங்களுக்கு 3000 ரொக்க பணம்,
இந்த கபடி போட்டிக்கு நன்கொடை வழங்கிய ஆறுமுகம் அதிமுக விசுவாசி, அதிமுகவில் ஒரு கடை தொண்டன், அவருக்கு வெள்ளாக்குள் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவப்படுகிறது.
நான் வீட்டுக்கு போயிட்டா ஆ வயிறு ஆட்டி விட்டாங்கன்னா என்னையவே விட்டுருங்க சார்.
பார்த்துக்கிறானே.
வயிறை மட்டும் ஆட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டி விட்டுறாங்க. இங்கே ஒன்றுமே தெரியாது. 8-3 பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
எங்களுக்கு 3000 ரொக்க பணம் அன்பளிப்பளித்த சி குமார் பழனிவேல் மலவரார் செங்குறிச்சி அவர்களை விழா மேடைக்கு வருமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா உள்ள வாண்ணே.
அடுத்த கட்ட ஆட்டமாக
புதூர் 13, வெள்ளையகவுண்டம்பட்டி 3.
அடுத்த கட்ட ஆட்டமாக சொக்கம்பட்டி கோல்டன் பிரதர்ஸ். அண்ணா ரெடியா இருக்கண்ணே. அடுத்த கட்ட ஆட்டமாக சொக்கம்பட்டி கோல்டன் பிரதர்ஸ்.
வாங்கி வண்டியை
டேய் தம்பி, டேய் டேய் தம்பி, இறங்கியா ஆட்டாம. திரும்ப திரும்ப சொல்ல வச்சுருக்காரா?
வெள்ளையகவுண்டம்பட்டி 6, புதூர் 13. வெள்ளையகவுண்டம்பட்டி 6, புதூர் 13. Third raid.
புதூர் 14, வெள்ளையகவுண்டம்பட்டி 7.
இதற்கு அடுத்தபடியாக சொக்கம்பட்டி கோல்டன் பிரதர்ஸ் சார், தங்களை தயார்படுத்திங்க சார். இந்த அணி வெளியே போனோம்னா உடனே உள்ள வாங்க. என்ன மேட்ச் முடியலங்க. மாமா அடுத்த டீமை உடனே கூப்பிடுங்கிறாப்புல. ஏன்னா ரெண்டே உள்ள கொண்டு புனையில் ஓட்டுறதா முடியட்டது, முடிஞ்சு போட்டு ஆர்வப்படுறாங்க.
ஏய் ஆட்டமா.
இந்த கபடி போட்டிற்கு வருடந்தோறும் சிறப்பு பரிசு வழங்கிய ரூபாய் 2000 வழங்கிய மாமா எஸ் எல் என வரவேற்கின்றோம். இந்த கபடி போட்டிற்கு வருடந்தோறும் நன்கொடை வழங்கிக் கொண்டிருக்க மாமா SMS Senthil மலர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். திரு மோது ஜல்லிக்கட்டு ஜாம்பவன் தென் மாவட்டத்தில் அதிக ரசிகர்கள் கொண்டவன் கொண்டாடப்பட்டு கௌரவப்படுத்தப்படுகிறார். காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 15, வெள்ளை கவுண்டம்பட்டி 8.
ஏய் முத்து, ஏய் உனக்கு பேச தெரியல, அமைதியான பக்கத்தில் உட்காந்துக்க. வேங்கூரில் பற்றி வந்து ஞாபகம் இருக்கா? சாப்பாடுனால சாப்பாடுனால வேங்கூர்
புதூர் 15, வெள்ளைகவுண்டம்பட்டி 8. Favour of Pudur.
சொன்னாரா? நம்மளுக்கு உள்ள சரணனை போய் சாப்பாடு சொன்னாரா? கேள்வி கேட்டானாலா? கூப்பிட்டு சொல்கிறேன், அப்போ தான் ரெண்டு வாட்டி சொல்கிறேன். சங்கடப்படினா சிக்கல். ஆ.
Sokkampatti golden brothers உடனடியாக ஆடுகளம் முன்பே வருமாறு. Sokkampatti golden brothers sir தயாரா இருங்க sir. Sokkampatti golden brothers sir தயாரா இருங்க சார். மேட்ச் முடிய போது தயாரா இருங்க. புதூர் 18, வெள்ளைகவுண்டம்பட்டி 11. Favour of Pudur.
ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம். ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். வெல்ல போவது யார்? திருச்சி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? இருவருக்கும் ஒருவர் சலித்தவர்கள் அல்ல. Super right, 5 point. கை தட்டுங்க ஆடியன்ஸ், கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. ஒரு விளையாடக்கூடிய உற்சாகப்படுத்துறது ஆடியன்ஸ் தான் இருக்கு. கை தட்டுங்க. சூப்பர் ரைட், ஒரே ரைட்ல 5 பாயிண்ட் எடுத்திருக்காப்ல. கை தட்டுங்க. எடமலைப்பட்டி புதூர் 18, வெள்ளைய கவுண்டம்பட்டி 17. ஒரு பாயிண்ட் முன்னிலையில் எடமலைப்பட்டி புதூர் காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப். திருச்சி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மிகவும் கடுமையான ஒரு போட்டி. ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் அல்ல.
எங்க கோயிலையா?
சார் கடைசி 4 நிமிடம். ஆட்ட முடிய கடைசி 4 நிமிடம். அடே கப்பா, உற்சாகப்படுத்துங்க. மிகச்சிறப்பான ஒரு போட்டி. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள். ஷூவா? ஷூ குடியா தம்பி? சர்வீஸ் மொட்டை வச்சுட ஷூ என்ன சைஸ்ன்னு கேட்டீங்களா? கொடு சார். கடைசி 3 நிமிடம். ஆட்ட முடிய கடைசி 3 நிமிடம்.
முடிய கடை.
வாவ், உண்மையிலே இது ஒரு சிறப்பான ஒரு ரவுண்டுப்பா. வெள்ளையகவுண்டம்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம் 20, திருச்சி மாவட்டத்தில் ஒரு தலை சிறந்த அணி காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் எடமலைப்பட்டி புதூர் 18. 2 புள்ளிகள் முன்னிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளைக்கவுண்டம்பட்டி. சார் கடைசி 2 நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 18, வெள்ளை கவுண்டம்பட்டி 21. மிகச் சிறப்பான ஒரு கபடி போட்டி, மிகச் சிறப்பான ஒரு ரவுண்டு. காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 19, வெள்ளைய கவுண்டம்பட்டி 21. 2 புள்ளி முன்னிலையில் வெள்ளைய கவுண்டம்பட்டி. சார் இதற்கு அடுத்தபடி ஆடுகளம் இறங்க வேண்டிய அணி சொக்கம்பட்டி, அதை எதிர்த்து விளையாடக்கூடிய கோல்டன் பிரதர்ஸ். சார் தங்களை தயார்படுத்திங்க சார். இந்த கபடி போட்டிக்கு மெடல் அன்பளிப்பு அளித்த புதுக்கோட்டை மாவட்டம் ராசநாயக்கன்பட்டி சக்தி மோகன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். சார் வாங்க சார், சக்தி மோகன் ராசநாயக்கன்பட்டி வாங்க சார். இந்த கபடி போட்டிற்கு திரு மோகன் அவர்கள் மெடல்.
இந்த கபடி போட்டிக்கு ரூபாய் 5000 வழங்கிய சக்தி அண்ணன் அவர்களையும் ராசநாயக்கம்பட்டி மோகன் அவர்களையும் வருக வருக என விழாக்குழு சார்பாக வரவேற்கின்றோம். சார் வாங்க சார், ஸ்டேஜுக்கு வாங்க சார். சார் வாங்க சார். இந்த கபடி போட்டி நன்கொடை வழங்கிய ராசநாயக்கம்பட்டி அன்பு உள்ளங்களை விழாக்குழு சார்பாக வரவேற்கின்றோம். சார் வாங்க சார். மிக ஒரு சிறப்பான ஒரு கபடி போட்டி. காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 19, வெள்ளை கொண்டப்பட்டி 21. வாங்க வாங்க.
வெள்ளை கவுண்ட் விடுவு 2 or 2. வெள்ளை கவுண்ட் விடுவு 2 or 2 and third raid.
Third raid. இந்த கபடி போட்டிற்கு அண்ணன் ராசநாயக்கம்பட்டி சக்தி அவர்களுக்கும் மோகன் அவர்களுக்கும் பொன்னாடை போட்டி மாமா SKP Palani அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துவார்.
வாங்கி எடுத்து.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள்.
ஏய், ரெண்டு சொல்லு, ரெண்டு சொல்லு. கோடு ஃபுல்லாக கட்டாயிரும் சொல்லு.
மிக ஒரு சிறப்பு, உண்மையிலே நடந்த போட்டி மிக சிறப்பான ஒரு கபடி போட்டி. இந்த கபடி போட்டி சிறப்பாக ஓடி தோல்வியை தழுவிய எடமலைப்பட்டி புதூர் பாபி வாங்க, பாபி வாங்க. ஒரு சிறந்த ஒரு விளையாட்டு வீரர் பாபி.